கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து கொண்ட தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகத்துக்கு தந்து வான்போல் கொண்ட தமிழ்நாடு இது அந்த வள்ளுவன் பெயரை அருமை தம்பி சங்கர் சாரதி தன்னுடைய படைப்புக்கு எண்ணமும் இயக்கமும் அவரே அவர் வைத்த பெயர் வள்ளுவன் வள்ளுவர் அவர் ஒரு உதாரணம் அவருக்கு வேண்டிய கதைக்கு சொன்னார் கொலை பண்ணுறது நியாயன்னு ஆனால் அதே வள்ளுவர் சொன்னார் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நானே நன்னயம் விடல் இன்னா செய்தாரை உனக்கு ஒருத்தர் கெடுதல் பண்ணால் அவங்களுக்கு திருப்பி நன்மையை பண்ணு பிரான் ஒரு கன்னத்தில் அடித்தா இன்னொரு கன்னத்தை காட்டுனார் நம்ம தமிழில் அடியை வாங்கினா அமைதியாக சரி வள்ளுவன் துன்பம் செய்தவனுக்கு நீ இன்பம் செய் என்று சொன்ன வள்ளுவன் பெயரை வைத்து கொலகார படம் எடுத்திருக்காரு அந்த வள்ளுவன் கொலை பண்ணுறான் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது வள்ளுவ ஆனால் தம்பியை என்ன பாராட்டணுன்னா இன்றைக்கி போகிற இந்த ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா படமும் எழுபத்தஞ்சி சதவீதம் இங்கிலீஷ் டைட்டல் எல்லாம் இங்கிலீஷ் தமிழே காணாமல் போயிடுச்சு இது தமிழ்நாடான்ற கேள்வியே வந்துடுச்சு இங்கிலீஷ் ஆனால் அதில் புனிதமான உலகமே போற்றுகிற தமிழை போற்றுகிற வள்ளுவன் பெயரை இந்த பேரை வச்சியே ஷங்கர் நான் பாராட்டுகிறேன் ஏன்னா அவன் எங்கள் தண்டையார்பேட்டை கடை இதில் உறவு என்னென்னா நான் ஒன்னாரப்பேட்டை அவன் தண்டையார்பேட்டை ரெண்டு பேட்டையும் ஒன்றாச்சு அதனால தான் நான் வந்தேன் இன்னொரு திருப்தி என்ன அடைஞ்சேன்னா வருத்தம் இருந்தது வள்ளுவன் பேரை சொல்லி படம் எடுத்திருக்காரு கிரைம் சப்ஜெக்ட் ஆனால் டீசர் பிரமாதம் ட்ரெய்லர் பிரமாதம் பாட்டு பிரமாதம் எடிட்டிங் மியூசிக் நல்லா இருந்தது அஸ்வத் அஸ்வத் தான் பியூட்டிஃபுல் மூணு சாங்குமே ரொம்ப நல்லா இருந்தது நல்ல எதிர்காலம் இருக்குது அதுக்காக இப்போ அடுத்து படம் வந்தால் கோடிக்கு போயிடாதீங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஓயுத்துங்க ஒரு ஹீரோ அஞ்சு லட்சம் வாங்கிட்டு ஒரு படம் நடித்தார் அது டைரக்டர் திறமை தான் படம் வெற்றி பெறது முதல்ல ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் டைரக்டருடைய அரிய தர பயன்படுத்தி களிமண்ணை ஆக்கி கொடுக்குறாரு அதான் ஹீரோ அப்படி ஆக்கின அந்த படம் வெற்றி பெற்றுருச்சு ஃபஸ்ட் பிக்சர் ரெண்டாவது படத்துக்கு அந்த ஹீரோவை கேட்டால் ரெண்டு கோடி சம்பளம் கேட்டார் ரெண்டு கோடி அக்கிரமம் அதனால் ஒரு நியாயம் என்ன இருந்தாலும் ப்ரொடியூசரை வாழணும் அந்த அந்த ப்ரொடியூசர் சொன்னார் நான் தொழிலாளரை வாழ வைப்பதற்காக தமிழ் படம் எடுத்தேன்னார் மகிழ்ச்சியாக இருந்தது தொழிலாளி வாழ்ந்தால் முதலாளி வாழ்ந்தால் தொழிலாளி வாழ்வான் தொழிலாளி நல்லா இருக்கான்னா முதலாளி இருக்கான்னு அர்த்தம் முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் அதான் லாலி வச்ச ஆளி முதலாளி தொழிலாளி ஆகவே இந்த படத்தினுடைய டீசர் மூணு சாங் பிரமாதம் நல்லா பண்ணியிருந்தாங்க க்ரைம் சப்ஜெக்ட் அது மட்டும் இல்லை சட்டத்தின் ஓட்டைகளை பற்றி எடுத்து சொன்னார் அதாவது பணம் இருந்தால் நீதியே விலைக்கு வாங்கிடலாம் வாங்குகிறாங்க இப்போ நிறைய வேலை போகுது நீதி இப்போ நீதிபதியில் பாதிபதி பதி ஆயிட்டாங்க பாதி தான் நீதி மீதியெல்லாம் நிதி பணம் கொடுத்தா நீங்கள் நிதி வாங்கிடலாம் நீதியை வாங்கிடலாம் அதில் எதில் பாதிப்பு பாதிக்கப்பட்டார்கு தெரில ஷங்கர் எதெதில் பாதிக்கப்பட்டாரா அல்லது இந்த சமுதாயத்தில் நடக்கிற ஓட்டைகளை பார்த்து மனம் நொந்து இப்படிப்பட்ட படம் எடுத்தாரா தெரில தம்பியுடைய எண்ணத்தையும் எழுத்தையும் நான் வாழ்த்துகிறேன் வள்ளுவன் பேர் சொன்னதுக்கு வச்சதுக்கு வருத்தப்பட்டன்னையா ஒரு குலகார படத்துக்கு பேரை பார்த்தது ஆனால் ஒன்று திருப்தி ஆகிட்டேன் ஏன்னா ரூபா நோட்டில் காந்தி பேர் தான் இருக்குது சார கடைக்கு கொடுத்தாலும் அந்த காந்தி நோட்டை தான் கொடுக்குறோம் பிராந்தி கடையில் என்ன கொடுத்து வாங்குறோம் பிராந்தி கடைக்குன்னு வேறு ஏதாவது நோட்டை அடிக்கிறோம் இல்லை காந்தி ரூபா தான் லஞ்சம் வாங்குறான்ல ஆஃபீஸர்ஸ் அரசியல்வாதி நீதி பாதி எல்லாரும் லஞ்சம் வாங்குறதுக்கு அந்த காந்தி படத்தை தான் வாங்காது நோட்டை தான் கொடுக்குறோம் ஆகவே இன்றைக்கி காந்தியையே ஊழல்வாதி மாதிரி ஆகிட்டானுங்க ஊழலுக்கு சொந்தக்காரன் ஆகிட்டானுங்க இந்த படம் அரங்கு நிறைந்து எல்லோரும் நான் மனம் நிறைந்து வாழ்த்துகிறேன் நான் ரொம்ப காலமாக எங்கள் வட சென்னையில் இருக்கவங்க முன்னுக்கு வரணும் பல பகுதியிலேருந்து வர்றாங்க என் தம்பி செல்லமணி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தான் அச்சீவ் பண்ணான் உதயகுமார் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தார் அச்சீவ் பண்ணார் பேரரசு மூணு டேரக்டருமே மிக அற்புதமாக அச்சீவ் பண்ணாங்க சினிமாவில் எல்லா காலத்திலும் அவங்களுக்குன்னு ஒரு பேர் உண்டு என் தம்பி தேனப்பன் பல வெற்றி படங்களை தயாரித்தவன் ஆக அப்படி இந்த படம் இந்த அரங்க நிறைந்த மக்களை பார்க்குற போது ஒன்று ஷங்கருக்கு எல்லா ஹீரோவுக்கு தொழில்நுட்ப கலைஞர்களுக்காக வந்த வாழ்த்த வந்திருக்கீங்க உங்கள் அத்தனை பேரும் வணங்கி உங்களையும் வாழ்த்தி தமிழ் சினிமா வாழ்க நான் நடிகர்கள் வாழ்வதற்காக சொல்லலை அவங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க தொழிலாளர்கள் வீடு வறுமையில் வாடக்கூடாது தொழிலாளி நல்லா இருக்கான்னா சினிமா நல்லாயிருக்கான்னு அர்த்தம் ப்ரொடியூசர் நல்லா இருக்கான்னா சினிமா ஓஹோன்னு இருக்குன்னு அர்த்தம் ஆகவே இந்த பணம் போட்ட தயாரிப்பாளர் இந்த படம் வெற்றியின் மூலமாக பொருளை மூலதனத்தை திரும்ப பெற்று மீண்டும் தமிழ் படம் எடுத்து வெற்றி ப்ரொடியூசராக வளம் வர வேண்டும் தமிழை வாழ வைக்க வேண்டும் இனி இப்படி தமிழ் டைட்டலாக வைங்க நான் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் அவருடைய தகப்பனார் முத்தமிழர் கறிஞர் கலைஞர் அவர் காலத்தில் இப்படி தான் இங்கிலீஷில் பேர் வச்சாங்க டைட்டில் நாங்களாம் இப்போ ப்ரொடியூசர் கவுன்சில் செக்ரட்டரியாக இருந்தேன் தலைவர் நாங்கள்லாம் போய் இப்படியே தமிழே மறந்துட்டாங்க இங்கிலீஷில் பேர் வைக்கிறாங்களே என்னும்போது அவர் சரி போ அப்படின்னார் அருமையான ஒரு வேலை பண்ணார் எப்படி பண்ண அந்த ப்ரொடியூசரை திருத்தலாம் டைரக்டர் ப்ரொடியூசர் யாரும் பெயர் இல்லை இதெல்லாம் டைரக்டர் தான் தமிழ் பெயர் வைக்க என்ன பண்ணுன்னு டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு யோசனை பண்ணார் சிறு முதலீட்டு படங்கள் தமிழில் பெயர் வைக்கிற சிறுமுதலீட்டு படங்களுக்கு மானியன்னார் மானியன்னா ஒரு படத்துக்கு மூணு லட்ச ரூபா நிதி கொடுத்தார் எப்போ தமிழ் பெயர் வைத்தால் அதில் விரசம் இருக்கக்கூடாது கற்பழிப்பு ஓவராக இருக்கக்கூடாது குத்து இருக்கக்கூடாது அராஜகம் இருக்கக்கூடாது அப்படி படம் எடுத்தினா மூணு லட்சம் கொடுத்தாரு எல்லாம் தமிழில் பேரவைக்கா எல்லாருமே தமிழில் வைக்க ஆரம்பித்தான் பெரும் முதலிட்ட கூட தமிழில் பேரை வச்சு நிதி வாங்கினான் அப்புறம் ஜெயலலிதா வந்து அதை அஞ்சு லட்சம் ஆக்கினாங்க பிறகு கலைஞர் கடைசியில் அதை ஏழு லட்சமாகார் பிறகு இன்ன வரைக்கும் ஒரு ஏழு எட்டு வருஷமாக அது கொடுக்காமல் இருக்காங்க இடையில் அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் கொடுத்தாரு இப்போது பல வருடமாக விட்டு போன படங்களுக்கெல்லாம் மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் அந்த படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாத்துக்கும் நிதி கொடுக்க போகிறாங்க சிறு முதட்டு படங்களுக்கு தமிழில் பெயர் வயங்கள் தமிழை வாழ வைப்போம் நாமும் வாழ்வோம் இந்த படம் வள்ளுவன் இந்த உலகம் அறிந்த வள்ளுவன் தமிழை உலகுக்கு அறிமுகப்படுத்திய வள்ளுவன் பெயர் வைத்த அந்த படம் வள்ளுவர் பெயர் போலே ஓஹோ என்று ஓடி தமிழக மக்களின் நெஞ்சம் நிறைந்து வசூலை குவிக்க வேண்டும் தயாரிப்பாளர் வாழ வேண்டும் மீண்டும் படம் எடுக்க வேண்டும் இயக்குனர் அடுத்து தொடர்ந்து நல்ல படங்களை எடுத்து தமிழை வாழ வைக்க வேண்டு கேட்டு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் இப்பொழுது என் தம்பி உதயகுமார் அவர்கள் பேசலாம் அதுக்கு முன்னால் ராஜன் சாருக்கு மரியாதை வள்ளுவன் குழுவினர் வந்து மரியாதை செலுத்துறாங்க போங்க வாங்க கொஞ்சம் போங்க நடுவில் போங்க சார் வாங்க கொஞ்சம் ராஜன் சாருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது அடுத்தபடியாக தமிழ்நாடு திரைப்பட